முறையில் வரவேற்புரை வழங்குங்கள்.
Kongu Oyilattam மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். முதல் கடவுள் ஸ்ரீ விநாயகர் அருளோடும், எம்பெருமான் ஈசன் ஆசியோடும், தமிழ் கடவுள் முருகன் அருளோடும், நம் குல தெய்வங்களின் துணையோடும், எம் அன்பில் கலந்த தாய்மொழி தமிழாலும், உங்கள் அனைவரின் நல் ஆதரவோடும் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு இன்று கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மியின் 72வது நிகழ்ச்சியாக நமது வையப்பமலை நம்பெருமாள் கோவிலில் அரங்கேற்ற விழாவானது சிறப்பாக நடைபெற உள்ளது. இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம்.
நமது கொங்கு நாட்டின் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் வகையில் சின்னகரசம்பாளையம் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மியின் விழா நாயகனாய் பெருங்குடியின் பெரும் பொக்கிஷமாய் திகழும் நமது திரு ஜி பழனிவேலு மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பாசமுள்ள சூரியனாய், முகம் தேயா சந்திரனாய், அந்த வானத்திற்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் எங்கள் பாசமிகு விளையன்குளத்து மாமா திரு சக்திவேல் கவுண்டர் அவர்களை வருக வருக என பாசமுடன் வரவேற்கிறோம்.
பண்ணை குலத்து தங்கம் பாசத்திற்குரிய அண்ணன் திரு கொங்கு மைனர் ராஜசேகர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
காலில் சலங்கை கட்டி வானதிர ஆடும் ஒயிலாட்டத்தை காண்போர் நெஞ்சமெல்லாம் சலங்கையின் ஒளி நிலைத்து நிற்க செய்யும் கொங்கு ஒயிலாட்ட குழுவினரான காராள வம்சத்து காளைகளையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்கு நமக்காக தங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்கள் ஆடலுடன் உயிர் கொடுத்த நம் வையப்பமலை பயிற்சியாளர்களான திருமதி தேவிகா செல்லங்குளம், திருமதி வனிதா விளியங்குளம், திருமதி அம்பிகா தேவி செல்லங்குளம், திருமதி பேபி விளியங்குளம் மற்றும் பெருமாள்மலை பயிற்சியாளர்களான திருமதி நிர்மலா கண்ணங்குளம், திருமதி வடிவு கண்ணங்குளம் மற்றும் தோக்கவாடி கவுண்டம்பாளையம் பயிற்சியாளர்களான திருமதி ஆனந்தி கண்ணங்குளம், திருமதி மல்லிகா கண்ணங்குளம் மற்றும் எலச்சிபாளையம் பயிற்சியாளர்களான திரு சண்முகம் காடைக்குளம், திரு சதீஷ்குமார் காடைக்குளம் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த வள்ளிக்கும்மி பயிற்சிக்கும் இவ்விழா அரங்கேற்றத்திற்கும் ஆலமரமாய் நின்று ஏற்பாடு செய்து கொடுத்த மணப்பறை தலைவர் பி பழனியப்பன் அவர்களையும் விழா குழுவினரையும் பொருளுதவி தன உதவி செய்து ஊக்கப்படுத்திய நன்கொடையாளர்களையும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்ட அரங்கேற்ற விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து கொங்கு சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும். கோடி கொடுப்பினும் குலத்தை மறவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.